நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது.
எங்க அண்ணன் விஜயை தொட்டுப்பாரு, தமிழ்நாடே கலவரமா மாறிடும், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிருவேன் அப்படின்னு தமிழக அரசையும் தமிழக காவல்துறையவே மிரட்டுற வகையில தவெகவை சேர்ந்த ஒரு சிறுவன் ரொம்பவே தெனாவட்டா பேசியிருக்கிற ஒரு வீடியோ தான் சமூக வலைதளம் முழுக்க வைரலாகி பெரும் பேசும் பொருளாகி இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிரும் அப்படின்னு அந்த சிறுவன் பேசுற வீடியோவை நீங்களே பாருங்க.
நடிகர் வந்தா எவ்வளவு கொட்டுவார்னு உங்களுக்கே தெரியும் சிஎம் சார். அப்படி தெரிஞ்சு இடம் கேட்டா எதுக்கு கொடுக்க மாட்டீங்க? இவ்வளவு உயிர் போறீங்கன்னா போலீஸ்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கடைசியில வந்து எல்லாரும் நடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க விஜய் நான் தொட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும். நீ விஜய் நான் வீட்டு உள்ள மட்டும் இறங்கி பாரு, தமிழ்நாடே பிளாஸ்ட், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ தொட்டு மட்டும் பாரு, எல்லா ரசிகர்களும் பி ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, அழுற விட்டுரு, ஒண்ணுமே பண்ண முடியாது. அரசு முடிஞ்சா பண்ணி பாரு, பிளாஸ்ட் ஆயிடும். நீங்க உள்ள இறங்கி பாருங்க, விஜய் நான் வீட்டு உள்ள போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க தொட்டு பாருங்க, போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், பஸ் எரியும், நீங்க எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா?